குருட்சேத்திர போர் 9 நாள் முடிந்தும் பாண்டவர்கள்ல ஒருத்தரை கூட கொல்ல முடியல அப்படின்ற விரக்தியில துரியோதனன் தாத்தா பீஷ்மரை பார்த்து, பாண்டவர்கள் மீது இருக்கும் அன்பின் காரணமாகத்தான் நீங்கள் பாண்டவர்களை எதுவும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி கோபமா பேசுறான். துரியோதனனின் கடுமையை கண்ட பீஷ்மர் அதே கடுமையுடன் மறுநாள் போரில் பாண்டவர்களை அடியோடு வீழ்த்துவதாக சபதம் செய்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டவர்கள் அனைவருக்கும் கலக்கம் ஏற்படுது. கிருஷ்ணர் திரௌபதியை பார்த்து, சத்தம் செய்யாமல் என் பின்னாலே வா அப்படின்னு மெல்லிய குரல்ல அழைக்கிறாரு. திரௌபதியும் கிருஷ்ணர் பின்னாலேயே போறாங்க. யுத்த களத்தை விட்டு சற்று விலகியதும் திரௌபதி அணிந்திருந்த காலணி சப்தம் எழுப்பியது. ஒரு இடத்துல நின்று கிருஷ்ணர் திரௌபதியை பார்த்து, சகோதரி, உன் காலணிகளில் மிகவும் சத்தம் எழுப்புகின்றன, அவற்றை கழட்டி போடு அப்படின்னு சொல்றாரு. திரௌபதியும் தன்னோட காலணியை கழட்டி வீசுறாங்க. தொலைவில் இருக்கிற ஒரு கூடாரத்தை காட்டி, திரௌபதி, நீ எவரும் அறியாமல் அந்த கூடாரத்திற்குள் செல், உள்ளே குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருக்கும் மனிதரின் காலில் விழு, மற்றபடி எதையும் என்கிட்ட கேட்காத அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. திரௌபதியும் கிருஷ்ணர் சொன்னபடியே கூடாரத்துக்குள்ள போய் அங்க ஒரு மனிதர் காலில் விழுறாங்க. யாரோ ஒரு பெண் தன் காலில் விழுவதை கண்ட பீஷ்மர் தீர்க்க சுமங்கலியாக இரு அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிச்சிடுறாரு. அவள் எழுந்திருத்தவுடன் அவள் யாருன்னு பாக்குறாரு பீஷ்மர். திரௌபதியை பார்த்த உடனே பீஷ்மர் திடுக்கிட்டார். இவளையா வாழ்த்தினோம், நாளை போரில் யாரை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு துரியோதனன் கிட்ட சொன்னோமோ அந்த பாண்டவர்களின் பத்தினியை தீர்க்க சுமங்கலியாக இரு அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டோமே. திரௌபதியை பார்த்து பீஷ்மர், இந்த நேரத்துல உன்னை யார் இங்க கூட்டிட்டு வந்தா, நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு கேக்குறாரு. கூடாரத்துக்கு வெளியில ஒரு நிழல் இருக்கிறத பீஷ்மர் பாக்குறாரு. அங்க கிருஷ்ணர் நின்றுட்டு இருக்காரு. பீஷ்மருக்கு நடந்தது எல்லாமே புரிஞ்சு போயிடுச்சு. கிருஷ்ணரை பார்த்து, இது உன் வேலையாகத்தான் இருக்கும் என்று நினைத்தேன், நீ என்ன நினைத்து வந்தாயோ அது நடந்து விட்டது. இது என்ன கையில ஏதோ துணி முடிச்சு வச்சிருக்க, இதுவா திரௌபதியின் பாதணிகள்? அதிக ஓசை எழுப்பவே கழற்றச் சொன்னேன், அதைத்தான் இந்த துணியில் முடிந்து வைத்திருக்கின்றேன். உடனே திரௌபதி அதை பிடுங்கினாள். கிருஷ்ணா, இது என்ன வேதனை, என் காலணிகளை நீ சுமப்பதா? என்னை மகா பாவியாக்க வேண்டும் என்பதற்காக என்னமா என்று அவள் கண்கள் கண்ணீர் வடித்தன. தங்கையின் செருப்பை அண்ணன் தூக்குவது தவறில்லை. பீஷ்மர், நீ பொல்லாதவன், உன்னை அபாயம் என்றெண்ணியிருப்போரை காக்க அவர்களின் பாதணிகளை கூட தாங்கிக் கொண்டிருப்பாய். பாண்டவர்களுக்கு உன் அருள் இருக்கும் பொழுது இந்த பீஷ்மனால் அவர்களை என்ன செய்துவிட முடியும்?